வணக்கம், என் பேர் நீலா கிருஷ்ணன். நான் வானகா இயற்கையகம் எனும் அமைப்பை நடத்தி வருகிறேன். நம்ம வழக்கில் பாரம்பரியத்தில் இருந்த நிறைய மூலிகைகளும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய தவறவிட்ட மூலிகைகளை கொண்டு நம்ம வந்து மூலிகை மதிப்பு கூட்டல் செய்து கொண்டு வருகிறோம். அதோடு வந்து நம்ம நாட்டு மரபு ரக விதைகளையும் நம்ம வந்து இப்போது மக்களுக்கு கொடுக்குறோன்ற இதில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நான் எதை மாதிரி இதுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு கடந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ஹாபியாக தான் maadi thottam வந்து வச்சேங்க. அந்த மாடி தோட்டத்தினால தான் எனக்கு இவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுலேயும் முக்கியமாக என்னென்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு maadi thottam வைக்கும்போது எனக்கு எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, சின்ன சின்ன, அதாவது சின்னதாக கற்பூரவள்ளி, என் பிள்ளைங்களுக்கு ஒரு சளி ஜுரம் அதெல்லாம் போகிறதுக்காக தான் நான் வந்து வச்சேன். கற்பூரவள்ளி, துளசி இது மாதிரி வைக்க தான் ஆரம்பித்தேன். அப்படி வைக்கும்போது எனக்கு வந்து அது கொஞ்சம் அடுத்து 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 நிறைய தேடல்கள் வந்தது. அந்த டைமில் தான் வந்து எனக்கு வந்து இப்போ இவ்வளோ நம்ம சின்ன சின்ன மூலிகை செடியெல்லாம் வைக்கிறோம். அப்போ வைக்கும்போது இதை நம்ம பார்த்து எங்கள் ரிலேட்டிவ், எங்கள் பாட்டி ஒருத்தவங்க தான் எனக்கு வந்து இந்த கத்திரிக்காய்லாம் வைப்பா நல்லா வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நான் வச்சதில் முதன் முதலாக வச்சது என்னென்னா, நான் வந்து வேலூர் முள் கத்திரி தாங்க வச்சேன். அது வந்து எனக்கு நல்ல ஈல்டு கொடுத்தது. அதுவும் நம்மளோட நாட்டு மரபு ரக காய்கறிகள். அதுவும் இல்லாமல் இப்போது ரீசண்டாக ஒரு நம்ம மரபுசார் குறியீடு வேற பெற்றிருக்கு நம்மளோட நாட்டு மரபு ரக காய்கறிகளில் வேலூர் கத்திரி. அந்த வகையில் இந்த கத்திரி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும் வேலூர் முள் கத்திரினாலே வந்து அதுக்கு எலவம்பாடி கத்திரின்னு ஒரு பேர் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நீல கலரில் முள் இருக்கும். இதை தவிர்த்து நம்ம சேலம் முள் கத்திரியும் இப்போ நம்ம வச்சுருக்கோம். இந்த தேடல்கள் வந்து எனக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நிறைய வந்து தேடல்களையும் நிறைய எனக்கு ரகங்களையும் வந்து எனக்கு கொடுக்குது. இதன் மூலயமா நான் வந்து மக்களுக்கு ஃப்ரெண்டு, முகநூல் நண்பர்கள், இது மாதிரி சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட சீட்ஸ், என்கிட்ட என்ன இருக்கோ அந்த சீட்ஸ் செடிகள்லாம் பகிர ஆரம்பித்தேன். அது அந்த பகிர்தல்னால எனக்கு நிறைய வந்து எனக்கு தேடி வந்தது. அப்போ வரும்போது தான் வந்து எனக்கு நிறைய ரகங்களை வந்து நான், ஓ இவ்வளோ ரகம் இருக்கா, கத்திரினா பவானி குண்டு கத்திரி, திருநெல்வேலி வெள்ளை கத்திரி, அப்புறம் நிரஞ்சன் கத்திரி, பிளாக் பியூட்டின்னு சொல்கிற இப்போ புதுசாக சொல்கிற அந்த கருநீல கலரில் வர கத்திரி, அப்புறம் வழுதனங்காய், வேங்கேரி கத்திரி, சேலம் முள் கத்திரி, இது மாதிரி நிறைய நாட்டு மரபு ரக காய்கறிகளை வந்து எனக்கு அடையாளம் கண்டுக்கிறதுக்கும், அதை வந்து நான் வந்து வளர்த்து என் கையாலேயே அதை சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் ஒவ்வொன்றும் நமக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியையும் தருங்க. அது வந்து நம்ம இயற்கைக்குள்ளே வந்தது இல்லாமல் நம்ம அதை நம்மளே வளைய வச்சு சாப்பிடும்போது இருக்கு பாருங்க, அது வந்து பெரிய சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை நமக்கு தரும். அதன் மூலயமா தான் எனக்கு வந்து தேடல்கள் அடுத்து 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 அடுத்துன்னு வரும்போது என்னோட இந்த மூலிகை மதிப்பு கூட்டல், அதாவது maadi thottam முதல் என்னோட வந்து மதிப்பு கூட்டல் வரை என்னோட மூலிகை தேடல்கள் வந்து வந்திருக்குங்க. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு மூலிகை மதிப்பு கூட்டல் ஒரு அமைப்பை நான் நடத்தி வரேன்னா அது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. இது மாதிரி மக்கள்கள், அதாவது நம்ம தேவைக்கும் ஒரு ஹாபியாக தான், அதாவது பொழுதுபோக்காக நம்ம செய்கிற ஒரு மாடி தோட்டமோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ அது நம்மளோட ஒரு தொழிலாகவே மாற்றோம் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது எவ்வளோ பெரியதான், எல்லாமே ஆர்வம் மட்டும்தான் காரணம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம செய்யும்போது என்னென்னா, நம்ம செய்வோமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள், நிறைய வந்து இது செஞ்சால் இது வருமா அப்படின்னு நிறைய யோசனைகள் இருக்கும். ஆனால் இதெல்லாமே இல்லாமல் இயற்கைக்குள்ளே நம்ம வரோம். ஒரு செடி பூத்துதுன்னா எவ்வளோ சந்தோஷத்தை நமக்கு தரும். அதே மாதிரி ஒரு சின்ன காய் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஒரு பூவும் ஒரு ஒரு செடியும் வரும்போது நான் மட்டும் சந்தோஷப்படுறது இல்லாமல் அந்த காயை நான் வந்து அறுவடை பண்ணி சமையலில் சமைச்சு சாப்பிடும்போது என் குடும்பத்தில் இருக்கவங்களும் எனக்கு வந்து அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அது வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு அவங்களும் அதில் இன்வால்வ் ஆகி என் பிள்ளைங்களெல்லாம் இப்போல்லாம் வந்து இப்போ நான் maadi thottam பண்ணுறேன் அப்படின்னா மாடி தோட்டமும் வச்சுருக்கேன். என்னோட அடுத்தடுத்து மூலிகை சார்ந்த விதைகள் வந்து விதைகளுக்காக நான் கொஞ்சம் ஒரு சில ஊர்கள் பயணப்பட்டு நான் விதைகளை தேடுறதுக்காகவும் அதன் மூலயமா என்னோட மற்ற நம்ம மூலிகை சார்ந்து இயற்கை சார்ந்து தொழில்கள் செய்யும்போது இது எல்லாமே பார்த்துக்கிறதுக்கு நமக்கு நம்ம பிள்ளைங்க வந்து உறுதுணையாக இருக்காங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க உறுதுணையாக இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. இது எல்லாமே இயற்கையில் நம்ம எல்லாரும் இன்வால்வ் ஆகிறதுனால மட்டுமே தான் சாத்தியம். அதுலேயும் நம்ம ஒவ்வொரு மரபு கிரகத்தையும் நம்ம எல்லாரும் வந்து செடி வைக்கணும், மரம் வைக்கணும், நம்ம வந்து வீட்டில் தோட்டம் வைக்கணுன்றதே இப்போ நிறைய பேர் வந்து நம்ம சென்னையிலலாம் முக்கால்வாசி நிறைய பேர் வந்து பூச்சி மருந்து இல்லாத காய்கறிகளை நான் சாப்பிடணும், அதுக்காக என்னால் வந்து ஒரு 2-3 காய்கறிகள் நான் வளர்த்தேன்னா நான் என்னோட வீட்டு தேவைக்கு நான் வந்து அதை பூர்த்தி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய பேர் வராங்க. அது வரதோடு இல்லாமல் அதை வந்து கண்டினியூ பண்ணும். எல்லாருமே இது வந்து ஆசைப்படுறது, நான் செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அந்த நினைவோடு இல்லாமல் அது செயலில் ஈடுபட்டு நம்ம ஒரு ஒரு நாட்டு ரகத்தையும் நம்ம வந்து நாட்டு ரகம்ன்றது எல்லா ஊர்களிலும் எல்லா தட்பவெட்ப நிலைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு அசாத்தியமாக வளரக்கூடிய ஒரு நல்ல ரகம். நம்ம மற்ற ஹைப்ரிடெல்லாம் பார்த்து பார்த்து இன்சுலின் மாதிரி, அதாவது ஊசி போட்ட ஒரு கோழியை வளர்க்குறதுக்கும் இன்குபேட்டர் ஒரு உயிரை வளர்க்குற மாதிரி தான். அது இல்லாமல் அந்த ஒட்டு ரகமோ இல்லை அதாவது அது மாதிரி ஹைப்ரிட் இல்லாமல் இருக்கிறது தான் நாட்டு ரகம். நாட்டு ரகம்ன்றது எல்லா தட்ப வெப்பநிலைக்கும் நல்லா தாங்கி வளருங்க. அதே மாதிரி தான் நான் அதை அந்த ஒரு காரணத்தால் மட்டும்தான் நம்மளால் இவ்வளோ ரகங்களை வந்து நம்மளால் கையில் எடுத்து நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வகையான கத்திரி வகைகள் இருக்குது. 9 வகையான வெண்டைக்காய், அதாவது பருமன் வெண்டை, யானைத்தந்த வெண்டை, அப்புறம் கஸ்தூரி வெண்டை, சுனை வெண்டை, இது மாதிரி நம்ம 9 வகையான வெண்டை வகைகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது இல்லாமல் பழக்கிளை வெண்டை, பருமன் வெண்டையெல்லாம் நிறைய காய்ச்சி தள்ளும். நிறைய வந்து ஒவ்வொரு காயும் கணுவுக்கு கணுவுக்கு வரும்போது பார்க்கவே நமக்கு ஆசையாக இருக்கும். ஒரு ஒரு காயும் இவ்வளோ இவ்வளோ பெருசு நல்லா உருண்டையாக இருக்கும். நிறைய பேர் நம்மலாம் வந்து இப்போது மார்க்கெட்டில் பார்க்குற வெண்டைக்காய்க்கும் நம்ம நாட்டு ரக வெண்டைக்காய்க்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா இது குண்டாக இருக்கும். அப்படி குண்டாக இருக்கும்போது பார்க்கும்போது ஐயோ முத்திடுச்சா அப்படின்னு வந்து நமக்கு வந்து கேள்வி வரும். ஆனால் நாட்டு ரகத்தில் ஒரு சில ரகம் வந்து அது மாதிரி இருக்காது, பார்க்க மட்டும்தான் அப்படி இருக்கும். ஆனால் அவ்வளோ பிஞ்சியாகவும் அவ்வளோ அந்த மியூசிலேஜ் சொல்கிற அந்த குழக்கழப்பு தன்மை வந்து அவ்வளோ இருக்குங்க நாட்டு ரகம். அதுதான் நாட்டு ரகம். அது வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ அந்த குழகுழப்பு தன்மை இருக்குன்னா அதான் வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க நம்ம அம்மா அப்பாலாம். அதில் அந்த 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 குழகுழப்பு தன்மையை வச்சு தான் நம்ம வந்து அதை வந்து யூகிக்கிறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து நமக்கு இந்த வெண்டைக்காய் வெரைட்டிஸ் வந்து 9 வகை இருக்குது. அவரை வெரைட்டிஸ் வந்து என்கிட்ட ஒரு 16 வகை இருக்குங்க. நம்மக்கிட்டே இருக்குது. இப்போது தம்பட்டை அவரையெல்லாம் விதைக்கி விட்டுருக்கோம். சிறகு அவரை, தம்பட்டை அவரை, வால் அவரை, அப்புறம் மாட்டுக்கொம்பு அவரை, சிகப்பு பட்டை அவரை, நிறைய வெரைட்டிஸ் அவரை வந்து நம்ம விளைய வச்சோங்க. பச்சை பட்டை அவரை, அதோட ஊதா ஓரப்பட்ட அவரை, இதெல்லாம் இன்னுமே காய்ச்சி மேலே அப்படியே கொடி கொடியாக அப்படியே தொங்கிட்டு இருக்குங்க. விதையே வந்து என்கிட்ட 20 கிலோ விதை இருக்குது. ஊதா ஓரப்பட்ட அவரை அது ஒரு நல்ல நாட்டு ரகம், நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்குது வருஷம் ஃபுல்லாக. ஆனால் அவரையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஆடி மாதம் விதை ஊன்னா டிசம்பர் ஜனவரி வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடி வீசி வளரும். அவரையை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் மட்டும்தான் விதை ஊனணும்னு சொல்லுவாங்க, செடி அவரை தவிர்த்து. ஆனால் இந்த ஊதா ஓரப்பட்ட அவரை என்கிட்ட வந்து இந்த செடி வந்து ஒரு 3 வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் அதை வெட்டவும் இல்லை, அந்த செடியை பிடிங்கவும் இல்லை. ஆனால் மற்ற வெரைட்டிஸ்லாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா இப்போ ஆடி மாதத்துலேருந்து நம்ம போட்டு டிசம்பர், பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் காய்க்கும்னு வச்சுக்கோங்க. மார்ச் ஏப்ரல் வரை காய்க்கும். அதுக்கப்புறமா அந்த செடியை எடுத்து போட்டுடணும். போட்டால் மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து புதுசாக போட்டு தான் வளர வைக்கணும் அவரையை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வந்து என்கிட்ட வந்து ஊதா ஓரப்பட்ட அவரை நான் 3 வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட நல்ல காய்ச்சி எடுத்துகிட்டே இருக்கோங்க. நல்ல விதையே அவ்வளோ இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு அந்த ரகம் இருக்குது. இது நான் நிறைய பேருக்கு வந்து இந்த ஊதா ஓரப்பட்ட அவரையை போடுங்க, நல்ல ஈல்டு கிடைக்கும். ஒரு குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகளை அந்த அவரைக்காய் வந்து நிறையவே நமக்கு வந்து பூர்த்தி செய்யும். அது இல்லாமல் நமக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நிறைய கொடுக்கறதுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும் அந்த ரகம். இதோட நிறைய ஒரு 13 வெரைட்டிஸ் நம்ம வந்து அவரைக்காய் வெரைட்டிஸ் வச்சுருக்கோங்க. அதோட சொரக்காய் வச்சுருக்கோம். மயில் கழுத்து சுரை, கும்ப சுரை, கிண்ண சுரை, நீட்டு சுரை, அது மாதிரி ஒரு 6 வகை சுரக்காய் இருக்குங்க. இன்னும் நிறைய நம்ம பண்ணணும். நம்ம வந்து இப்போ தான் வந்து ஒரு இடம் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம எல்லாமே பண்ணுறதுக்கு. மாடி தோட்டத்தில் முதன் முதலாக நான் ஆரம்பிக்கும் போது ஒரு கத்திரிக்காயில் மட்டும்தான் ஆரம்பித்தேன். இப்போ வந்து என்கிட்ட வந்து விதைகளே வந்து 124 வகை விதைகள் இருக்குங்க. இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் விதைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆச்சரியம். எனக்கு அடுத்து அடுத்து இது பண்ணலாமா, இது அதை எடுக்கலாமா, எப்போ இப்போல்லாம் வந்து என்னென்னா வெளியில் ரோட்டில் ஏதோ ஒரு ஊருக்கு போனாலும் இந்த ஊரில் என்ன ஸ்பெஷலாக விதை கிடைக்கும், அதுதான் நம்மளோட மைண்ட் வந்து அப்படி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அந்த இயற்கையோட ஒன்றி இருக்கும். விதைகளை பரப்புறதுக்கும் விதைகளை எடுத்து இந்த விதையை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வளர வச்சோன்னா அதுலேருந்து நம்ம சாப்பிட்டு போப்போமா, இந்த காயை இது எப்படி வளரும், அது எப்படி வளரும், அந்த தேடல்களும் சிந்தனையும் நமக்கு வந்து நிறைய வகையான புது புது ரகங்களை நமக்கு தானாகவே அது வந்து காட்டி கொடுக்குதுங்க. அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறைய வகையான விதைகளை வந்து நாங்கள் வச்சு மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கும் நிறைய சொல்லவும் செய்கிறோம். நம்ம இப்போ இது இருக்குன்னா இதை எப்படி சமைக்கணும், இப்போ பூனைக்காளி இருக்குது, வெள்ளை பூனைக்காளி, கருப்பு விதை பூனைக்காளி, ரெண்டு வகையான விதை பூனைக்காளி இருக்குது. இதை எப்படி சமைக்கணும், இதெல்லாம் வந்து சமைக்கணுமானே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா பூனைக்காளின்றது வந்து இது வந்து ஒரு நரம்பு தளர்ச்சிக்கு உண்டான ஒரு மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில், நம்ம வந்து நாட்டு மருத்துவத்தில் அதை எடுத்துக்கிற ஒரு மருந்து தான் நினைப்பாங்க பூனைக்காளியை. ஆனால் இந்த பூனைக்காளிலாம் ரொம்ப பலகீனமாக இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அது எப்படி கொடுக்கணுன்றதை மட்டும் நம்ம கொஞ்சம் எல்லாமே எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. ஆனால் அது எதை எப்படி எந்த முறையில் சாப்பிடணுன்றது ரொம்ப அவசியம். பூனைக்காளி எப்படின்னா இப்போ அது வந்து பச்சை, அதாவது பச்சையாக பிஞ்சியாக இருக்கும்போது அதை எடுத்து நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அவிச்சு தண்ணியை வந்து இருத்தணும். ஏன்னா காய்கறியில் பொறுத்த வரைக்கும் நம்ம அவிச்சு தண்ணியை வந்து வெளியில் ஊற்ற மாட்டோம். எதுக்குன்னா அதோட சத்தெல்லாம் வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பூனைக்காளியில் அதீத சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா அதை அவிச்சு பாதி பிஞ்சியாக இருக்கும்போது, எல்லாம் பிஞ்சியாக இருக்கும்போது அதை கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இருக்கிறத சமைச்சு சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு எவ்வளோ சத்து ஏற்றுக்குமோ அந்த சத்து அந்த காய்கறிக்கு இருக்கும். ஆனால் இதுவே இது முத்திடுச்சுன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா பசும் பாலில் அதோட விதைகள் அந்த பட்டாணி உரிக்கிற மாதிரி உதிச்சு அந்த விதைகளை பசும் பாலில் ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமாவும் அந்த பட்டாணியிலேருந்து இருக்கிற அந்த விதையை உரிச்சு அதுக்குள்ளே இருக்க அந்த பருப்பை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு அந்த பருப்பை நம்ம வந்து நல்லா அரைச்சி மாவாக்கி அந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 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 பிஞ்சு, அப்படி சின்ன பசங்கன்னா ஒரு பிஞ்ச் போதும், அதாவது ஒரு சிட்டிக்கை. பெரியவங்களா இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் வந்து பாலில் கலக்கி குடிச்சோன்னா அதை விட அற்புதமான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு, ஹெல்த் பூஸ்டர் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா அது நரம்பு தளர்ச்சி, நிறைய இப்போ நிறைய பேருக்குலாம் அதை கேப்சூல் எல்லாம் தராங்க. பெண்கள், ஆண்கள், இன்ஃபர்டிலிட்டி, அப்புறமா நிறைய இதுக்கெல்லாம் அது வந்து பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணுது. அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு வர பலகீனமான இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே இது சரி பண்ணுதுங்க. தாம்பத்தியம் எல்லா பிரச்சனைக்கும் இந்த பூனைக்காளி வந்து இது பண்ணுது. அது மாதிரி ஒவ்வொரு விதைகளையும் ஒவ்வொரு காய்கறிகளையும் எப்படி சாப்பிடணுன்றது தான் நமக்கு முக்கியம். இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சு செஞ்சாலே போதும், நம்மளோட நாட்டு ரகத்தையும் மீட்கலாம். நம்மளோட ஜென்ரேஷன் தலைமுறையும் வந்து இயற்கையாகவே எந்த மருந்து நோய் நொடி இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நம்ம வந்து இயற்கையாகவே இயற்கையோடு சேர்ந்து வாழலாங்க. நன்றி.